உத்திர நட்சத்திர வாழ்க்கை ரகசியம் இது பிரமன் எழுதிய விதி. பிறப்பில் இருந்து இறப்புக்கிடையில் இவை இந்த திசைப்பலன், இந்த யோகமா பிரச்சனைகளா, உங்களுக்கு என்னென்ன திசையில் என்னென்ன யோகங்கள், ராஜயோகங்கள், பணம் வருமா இல்லையா, இல்லாட்டி உங்களுக்கு வருத்தங்கள் வருமா, உங்களின் பெற்றோருக்கு என்னென்ன பிரச்சனைகளை கொடுக்கும் போது உங்களுக்கு என்னென்ன பிரச்சனைகளை கொடுக்க போகின்றது, எங்களுக்கு என்ன யோகத்தை தரப்போகின்றது, உங்களின் தொழில், குடும்பம், பொருளாதாரம், அது மட்டும் இல்லாமல் உங்களின் தொழிலை பற்றியும் குடும்பத்தை பற்றியும் மற்றும் பொருளாதாரம் எல்லாவற்றை பற்றியும் சகலவற்றையும் பற்றி தொழில் குடும்பத்தை பற்றி முழுமையாக விரிவாக பார்க்கலாம். உங்களின் வழிபட வேண்டிய கடவுள், உங்களுக்கு பொருந்தாத நட்சத்திரங்கள், திருமணத்துக்கு பொருந்தாத நட்சத்திரங்கள், நீங்கள் கூற வேண்டிய மந்திரம், விஸ்தலம் அதாவது விருட்சம், நீங்கள் மரம் அதாவது சுத்தி வழிபட வேண்டிய மரம் போன்ற சகலவற்றையும் இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் உங்கள் குணாதிசயத்திலிருந்து சகலவற்றை நீங்கள் அறிந்து கொள்ளலாம். உத்திர நட்சத்திரக்காரர்கள் 27 நட்சத்திரங்களில் 12வது நட்சத்திரம் உத்திரம். வில்லுக்கு விஜயன் என்று இன்றும் புகழப்படும் மகாபாரத அர்ஜுனன் பிறந்த நட்சத்திரம் என்ற பெருமைக்குரிய உத்திர நட்சத்திரம் ஆகும். இதன் அதிபதி சூரிய பகவான். முதல் பாதம் சிம்ம ராசிக்கும், இரண்டாம் மூன்றாம் நாலாம் பாதங்கள் கன்னி ராசிக்கும் உரியது. உத்திர நட்சத்திரம் முதல் பாதம் சிம்ம ராசியிலும், இரண்டாம் மூன்றாம் நாலாம் பாதம் கன்னி ராசியிலும் வரும். ஆண் நட்சத்திரம் என கருதப்படும். உடலில் முதுகெலும்பு முதல் பாதமும், குடல், சிறுநீர்ப்பை, கல்லீரல் இரண்டாம் மூன்றாம் நாலாம் பாதங்களை ஆகியவற்றையும் ஆளுகின்றது. உத்திர நட்சத்திர ராசிக்காரர்கள், உத்திர நட்சத்திரக்காரர்கள் இந்த சிம்ம ராசி கன்னி ராசிக்குள்ளும் வருகின்றார்கள். வாழ்க்கை ரகசியம் பற்றி இந்த பதிவை, இந்த வீடியோவை முழுமையாக பார்ப்பதன் மூலம் நீங்கள் தெரிந்து கொள்ளலாம். உங்களின் குண அமைப்பை முதல்ல பார்க்கலாம். இந்த தொழில் போன்றவற்றை சகலவற்றையும் விரிவாக பார்ப்போம். குண அமைப்பு உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திர அதிபதி சூரியன் என்பதால் நல்ல மன வலிமையும் உண்மையை பேசும் குணமும் கல்வி விஷயங்களில் சிறந்தவராகவும் நல்ல புத்தி கூர்மை கொண்ட நபராகவும் இருப்ப. ஆண்களுக்கு தொடர்ந்து இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன் இதுவரைக்கும் வீடியோக்கள் இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் சோப்புக்கள் இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனில் ஆல் பட்டனை கிளிக் பண்ணுவதன் மூலம் நான் போட்ட போட அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் பார்த்து பயன்பெறலாம். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பகிருங்கள். கமெண்ட் மூலம் ஒரு கேள்வி மட்டும் இலவசமாக கைரேகை சம்பந்தமாக பரிகாரம் சம்பந்தமாக எழுதி கேட்கலாம். இது Vasiragi கைரேகையும் ஜோதிடமும் சேனல். ஜாதகம் சம்பந்தமாக ஒரு கேள்வி தெளிவான கேள்விக்கு பதில் கிடைக்கும். அது இந்த மற்ற சேனலான Vasiragi அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனலோட வீடியோக்களை நீங்கள் கமெண்ட் மூலம் எழுதி கேட்கலாம். ஜாதகம் சம்பந்தமாக அது வடிவான முழுமையாக கேட்கணும். ஆனால் ஒட்டுக்களி மட்டும்தான் கேட்கணும், ஜாதகம் சம்பந்தமாக கேட்கிறோம்டா. இதில் இலவசமாக பரிகாரம் மற்றும் கைரேகை சம்பந்தமாக நீங்கள் கேட்கலாம். மற்றும் நீங்கள் முழுமையாக வடிவாக விரிவாக கேட்கணும்னா ஜாதகம், கைரேகை மற்றும் பரிகாரம் கேட்பதற்கு என்ற ஃபோன் நம்பரில் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் எழுதி முன்கூட்டியே காசு கட்டி கேட்கலாம். மற்றபடி நான் ஃபோன் எடுத்த எடுக்கிறேன், எனக்கு நேரம் இல்லை. தொடர்ந்து கேளுங்கள்.
வேறு சம்மந்தமாக ஏதாவது வீடியோ போடணுமெண்டா, கைரேகையில் ஏதாவது குறியீடுகள் அது சம்மந்தமாக வீடியோ போடணுமென்றாலும் சரி, நீங்கள் எனக்கு கமெண்ட் மூலம் எழுதினால் நான் அது சம்மந்தமாக வீடியோவாக போடுவேன். உங்களின் குண அமைப்பை பார்ப்போம். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திராதிபதி சூரியன் என்பதால் மன வலிமையும் உண்மையை பேசும் குணமும் கல்வி விஷயங்களில் சிறந்தவராகவும் நல்ல புத்தி கூர்மை கொண்ட நபராகவும் இருப்பார்கள். ஆண்களுக்கு கம்பீரமான நடையும் பெண்களை கவரும் உடல் அமைப்பும் இவர்களுக்கு இருக்கும். இவர்களை கண்டவர்கள் திரும்ப திரும்ப பேசவும் பழகவும் ஆசைப்படும் அளவிற்கு வசீகர தோற்றம் இருக்கும். அனைவரிடமும் எளிதில் கவரக்கூடிய பேச்சாற்றல் இருப்பினும் குறைகளை கண்டால் முகத்தில் சட்டென அடித்தாற் போல பேசக்கூடியவர்கள் இந்த உத்திர நட்சத்திரக்காரர்கள். சரியா? இந்த உத்திர நட்சத்திரக்காரர்கள் யாரின் குறையை கண்டாலும் நேராகவே சொல்லிவிடுவார்கள். சட்டென முகத்தில் அடித்தால் போல கலைத்து விடுவார்கள். எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையாக இருப்பினும் தன்னுடைய நிலைமையிலிருந்து சற்று தடம் மாறாமல் சமாளிப்பார்கள். அனுபவமான அறிவு அதிகம் இருக்கும். ஆன்மீகம் போன்ற தெய்வீக காரியங்களில் ஈடுபாடு அதிகம் இருக்கும். யாரையும் அலட்சியம் செய்ய மாட்டார்கள். தன்னலத்தை விட பிறர் நலத்தை பேணி காப்பார்கள். மற்றவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் முன்னின்று உதவக்கூடியவர்கள். சிக்கனத்தை கையாள்பவராகவும் சுய மரியாதையையும் கண்ணியமும் உடையவராகவும் உத்திர நட்சத்திரக்காரர்கள் இருப்பார்கள். குடும்பத்தை பார்த்தால் உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தன் குடும்பத்தின் மீது அதீத அக்கறையும் பாசமும் கொண்டிருப்பார்கள். இவர்கள் முன்கோபம், சின்ன சின்ன வாக்குவாதங்களை எதிர்கொள்ள நேரிடும். குடும்பத்தில் ஒற்றுமை சிறப்பாகவே இருக்கும். இளமை காலத்தில் சிறு துன்பங்களை சந்திக்க வேண்டிய நிலைமை இருந்தாலும் தன் 30 வயதிலிருந்து செல்வாக்கு ஜாபம் வந்து சேரும். பூர்வீக சொத்துக்கள் அதிகமாக இருந்தாலும் தன்னுடைய சொந்த முயற்சியால் வண்டி வாகனங்கள், வீடு மனை போன்றவற்றை சேர்ப்பார்கள். இந்த உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு பரம்பரை சொத்துக்கள், பூர்வீக சொத்துக்கள் அதிகம் இருந்தாலும் கூட தன்னுடைய சொந்த முயற்சியால் வண்டி வாகனம், வீடு மனையை சேர்க்கக்கூடியவர்கள். ஆடம்பர பொருட்களை வாங்கி சேர்ப்பார்கள். அடிக்கடி சிறு சிறு சிறுக சிறுகவே உணவுகளை உண்பார்கள். இவர்களால் ஒரேடியாக உண்ண முடியாது. சின்ன கொஞ்சம் கொஞ்சமாக தான் உணவை சாப்பிடுவார்கள், அணில் கொறிக்கிற போல இவர்கள். சரி, இவர்களோட தொழிலை பார்ப்போம். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் புத்தியும் புத்திசாலித்தனமும் அதிகமாக இருப்பதால் பெரிய அளவில் வியாபாரம் செய்வார் அல்லது பெரிய நிறுவனங்களை நிறுவி அதில் பலரை வேலைக்கு அமர்த்துவார்கள்.
முதலாளி தொழிலாளி என்ற பாகுபாடு இல்லாமல் அனைவரையும் சமமாக நடத்துவதால் நல்ல உள்ளங்கொண்டவர் என்று அழைக்கப்படுவார்கள் இந்த உத்திர நட்சத்திரக்காரர்கள். யார் மனதையும் புண்படுத்தாமல் தட்டி கொடுத்து வேலை வாங்குவர். வேத விஞ்ஞானம் மற்றும் ஜோதிடக்கலை, இசை போன்றவற்றில் இருந்தும் சம்பாதிக்கும் யோகம் இருக்கின்றது. பேங்க் மற்றும் மேனேஜ்மெண்ட் சம்பந்தமான பணிகள், முகாமைத்துவ பணிகள் போன்றனவும் கணக்கு சம்பந்தமான பணிகள் போன்றனவும் இவர்களுக்கு ஈடுபாடு வேலையும் கிடைக்கலாம். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எந்த போட்டி பொறாமையும் இல்லாமல் நசுக்காகக்கூடிய கவர்ச்சியானவர்கள். திசைப்பலனை பார்ப்போம். பிறப்பிலிருந்து இறப்புக்கிடையிலான திசைப்பலன்கள். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் முதற் திசையாக சூரிய திசை 6 ஆண்டுகள் நீடிக்கும். ஆனால் மீதமுள்ள சூரிய திசை காலங்களை பிறந்த நேரத்தை அடிப்படையாக கொண்டு கணக்கிடலாம். சூரிய பகவான் பலம் பெற்று கேந்திர திரிகோண ஸ்தானத்தில், அதாவது ஆட்சி உச்சம் பெற்று கேந்திர திரிகோண ஸ்தானத்தில் அமைந்தால் குடும்பத்து சுவிச்சம், தந்தைக்கு முன்னேற்றம் தரும். வலுவிழந்தால், அதாவது நீசமோ வகையோ பெற்றிருந்தால் உசானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், தந்தைக்கு தீமைகள் உண்டாகும். பண இழப்புக்களை சந்திப்பார் தந்தை. இந்த சூரிய திசையின் போது சூரியன் இந்த குழந்தையின் ஜாதகத்தில் வலு இழந்திருந்தால், அதாவது நீசமோ வகையோ பெற்றிருந்தால், அதுவே ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் இவர் தந்தை ஒரு தொழில் ரீதியாகவும் சரி சகலவற்றிலும் இவர்களுக்கு நன்மைகள் ஏற்படும். எல்லாவற்றிலும் குடும்பத்தில் பிரச்சனைகள், பிரிவுகளை கூட தந்தையை இலக்கு நிலை கூட ஏற்படலாம். இந்த பிள்ளையின் ஜாதகத்தில் இருக்கும் கிரகங்கள், திசைகள், பலன்களை பொறுத்து இப்பலன் மாறுபடும். இரண்டாவதாக சந்திர திசை காலம் நீர் தொடர்பான விளைவுகள் ஏற்படும். நீர் தொடர்பாக கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். இது கல்வியில் ஏற்ற இறக்கமான சூழலை உருவாக்கும் இந்த சந்திர திசை. மூன்றாவதாக வரக்கூடிய திசை செவ்வாய் திசை. எதிர்பாராத அளவு முன்னேற்றம் ஏற்பட்டாலும் குறைந்தபட்சம் எதிர்நீச்சல் அடித்துத்தான் முன்னேறலாம். இந்த செவ்வாய் திசையின் போது எதிர்நீச்சல் அடித்து வாழ்வில் முன்னேற்றம் அடைவர். நாலாவது ராகு திசை மொத்தம் 18 ஆண்டுகள் நீடிக்கும். ராகுவின் வீட்டு அதிபதி வலுவாக இருந்தால், ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால், கேந்திர திரிகோணத்திருந்தால் பல விதங்களில் யோகம் உண்டாகும். இந்த ராகு திசையின் போது வாழ்வில் முன்னேற்றம், யோகம் அமோகமாக இருக்கும். பணவரவிலிருந்து தொழில் ரீதியாக என்று குடும்ப வாழ்க்கையிலிருந்து சகல விதமான யோகங்களையும் இவர்கள் அனுபவிப்பார்கள். ராகு திசை காலத்தில் ராகு பலம் பெற்றிருந்தால்.
பலம் இழந்திருந்தால் சகல விதமான பிரச்சனைகளையும் அனுபவிப்பார்கள். கெட்ட விஷயங்களில் கூட இவர்களை கொண்டே மாட்டிவிடும். குரு திசையை பார்ப்போம். குருதிசை காலங்களில் ஓரளவு ஏற்றம் தரும். குருதிசை காலங்கள் இவர்களுக்கு ஓரளவு ஏற்றம் தரும். சனி ஆறாம் இடத்தை பார்ப்பது உயர் அந்தஸ்தை தரும். சரியோ? உத்திர நட்சத்திரக்காரர்களின் ஸ்தல மரம் அலரி மரமாகும், இலந்தை மரமும் ஆகும். இலந்தை அல்லது அலரி மரத்தை வழிபட்டு வரலாம். இலந்தை மரத்தை வழிபட்டு வரலாம். இந்த மரத்தை தொடர்ந்து வழிபட்டால் பலன் கிடைக்கும். இந்த நட்சத்திரம் மார்ச் மாதத்தில் இரவு 12 மணிக்கு வானில் காணலாம். சரியோ? இந்த உத்திர நட்சத்திரக்காரர்களின் தெய்வம், வழிபட வேண்டிய தெய்வம் ஸ்தல விருட்சம் அலரி மரம். வழிபட வேண்டிய தெய்வம் என்ன? உங்களுக்கான நீங்கள் தினமும் கூற வேண்டிய மந்திரம் என்ன? அதாவது அம்மன் மூலஸ்தானத்தில் இருக்கும் அம்மன் இருக்கும் கோயில்களுக்கு சென்று, பெண் தெய்வம் உள்ள கோயில்களுக்கு சென்று வணங்குவதுடன் பெருமாள் கோயில், விஷ்ணு கோயில்களுக்கும் சென்று குலதெய்வ வழிபாடும் செய்து வாருங்கள். உத்திர நட்சத்திரக்காரர்களே, உங்களுக்கு நல்லதாகும். நீங்கள் கூற வேண்டிய மந்திரத்தை சொல்றதுக்கு முன் உங்களுக்கு பொருந்தாத நட்சத்திரத்தை பார்ப்போம். பொருந்தாத நட்சத்திரம் கிருத்திகை, புனர்பூசம், விசாகம், உத்திராடம், பூரட்டாதி ஆகிய ஆண் பெண் நட்சத்திரங்களை திருமணம் செய்யக்கூடாது. உத்திர நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கை துணையுடன் நல்ல புரிந்துணர்வுடன் வாழ்வார்கள். அன்பு வாசம் நிறைந்த குடும்பத்தை உருவாக்குவார்கள். இவர்களின் ஜாதகத்தில் இருக்கும் கிரகங்கள் திசை பலன்களை பொறுத்து இப்பலன் மாறுபடும். கூற வேண்டிய மந்திரம் உத்திர நட்சத்திரக்காரர்கள் கூற வேண்டிய மந்திரம் தினமும் ஓம் மகாதேவய சவித் மகே விஷ்ணு பத்னஞ்சய் ச தீமயி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயத் சொல்லுங்கள். உங்கள் பிரச்சனை அனைத்தும் தீரும். டிஸ்கிரிப்ஷன்லையும் இதுலையும் கொடுக்குறேன்.